எப்பெல்லாம் வனாந்திரம் தெரியுதோ அப்பெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்? வாக்குத்தத்தத்தை சொல்லி அந்த வனாந்திரத்தை நீங்கள் ஜெயிக்கணும். சுமித் விக்கில்வோர்ஸ்ன்னு சொல்லி ஒரு ஊழியக்காரர், அவர் ஊழியத்துக்கு வந்த புதுசில் ஒரு வியாதியாக மரண படுக்கையில் இருக்கிற ஒரு பெண்ணுக்கு ஜெபிக்க கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. அந்த பொண்ணு மாடியில் இருக்குது, வீட்டுக்காரங்களாம் கீழே இருக்கிறாங்க. நான் போய் ஜெபிச்சுட்டு வாரேன்னு சொல்லி அவர் தனியாக அந்த மாடியில் போய் அந்த மரண படுக்கையில் இருக்கிற அந்த பிள்ளைக்காக அவர் ஜெபிக்க ஆரம்பித்திருக்கிறார். அந்த பிள்ளை இறந்து போயிடுச்சு. அவருடைய உள்ளமே உடஞ்சி போயிடுச்சு. கீழே வீட்டுக்காரங்க காத்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நல்ல ஊழியக்காரரை கூப்பிட்டுட்டோம், அற்புதமாக கீழே கூட்டிகிட்டு வருவாருன்னு சொல்லி காத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு இறந்துருச்சு. இவருக்கு இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரில. இதை என்ன செய்ய, ஊழியத்துக்கு வந்த புதுசு. பிசாசு பேச ஆரம்பிச்சானா, உன் ஊழியத்துக்கு இது ஒரு பெரிய அவமானம், உன்னுடைய ஊழியம் முடிய போகுது, இனி யாரும் உன்னை நம்ப மாட்டாங்க, யாரும் உன்னை ஜெபிக்க கூப்பிட மாட்டாங்க, நீ அழைப்பே இல்லாமல் ஊழியத்துக்கு வந்துட்ட அப்படின்னு சொல்லி சாத்தான் பேச ஆரம்பிச்சானா. நிறைய பேச ஆரம்பிப்பான். எப்பெல்லாம் நீங்கள் கவலைகளுக்கும் சோர்வுகளுக்கும் முடிவுகளுக்கும் வனாந்தரத்துக்கும் இடம் கொடுக்குறீங்களோ அப்பெல்லாம் சாத்தான் வந்து உங்ககிட்ட பேசுவான், எக்ஸ்ட்ரா வாக்கி விடுவான். அந்த அப்படி அவருடைய ஊழியத்தில் அவன் பேச ஆரம்பிச்சான். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, இனி யாருமே உன்னை நம்ப மாட்டேன், இந்த வீட்டுக்காரங்களே உன்னை இப்போ விரட்டி விட்டுருவாங்க, நீ அழைக்கப்பட்டவன் அல்ல அப்படின்லாம் பேச ஆரம்பிக்கும்போது ஆவியானவர் வந்து அவரோடு இடைப்பட ஆரம்பிச்சாராம். அல்லேலூயா. ஆவியானவர் வந்து ஒரு பலத்தையும் தைரியத்தையும் வார்த்தையும் உள்ள கொண்டு வந்து வச்சாராம். என்ன வச்சார்னா, நீ நம்பி இருக்கிற தெய்வம் செங்கடலை இரண்டாக பிளந்தவர், நீ நம்பி இருக்கிற தெய்வம் எரிகோ கோட்டையை இடிந்து விழ செய்தவர். என்னெல்லாம் வேதத்தில் அற்புதம் நடந்துச்சோ அதெல்லாம் கொண்டு வந்து ஆவியானவர் ஞாபகப்படுத்தி இதை சொல்லி சொல்லி அறிக்கை பண்ணுன்னு சொன்னாராம். உடனே இவர் இந்த தோல்வியான எண்ணங்களை ஜெயிப்பதற்காக, இந்த சத்துருவின் எண்ணங்களை ஜெயிப்பதற்காக வாக்குத்தத்தங்களை, ஆண்டவர் செய்த நன்மைகள் அப்படியே கண்ணை மூடிட்டு சொல்ல ஆரம்பிச்சாராம். ஒரு மகிமை அவரை மூடிருச்சான். எங்க இருக்கிறோங்கிறதே மறந்துட்டு அவர் அப்படியே சொல்ல ஆரம்பிச்சுட்டே இருக்கும்போது பியானோ வாசிக்கிற ஒரு சத்தம் அவர் காதுல விழுந்திருக்குது. யார் வாசிக்கிறான்னு கண்ணை திறந்து பார்த்தா அந்த மரித்து போன பிள்ளை எழுந்து போய் வாசிச்சுட்டு இருந்துச்சான். இது கதை இல்லை, உண்மையாவே நடந்த சம்பவம். ஆமென். ஊழியத்தின் துவக்கம் அது. உங்க வாழ்க்கையில கூட தோல்விகளும் பயங்களும் கவலைகளும் அப்படியே சூழ்ந்திருக்கும் போது தேவன் சொன்ன வாக்குத்தத்தங்களை அப்படியே சொல்லி சொல்லி சத்துருவை விரட்டிக்கிட்டே இருக்கணும்.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா, என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.